எங்க இங்க நாங்க ம், நம்ம தான் இங்க. ஆ? என்ன மாமே மூஞ்சில எவ்வளவு காயம்?
அதுவா?
தம்பி, போனை ஸ்பீக்கர்ல போடு.
உங்களின் ரீசார்ஜ் முடிவடைந்து விட்டது. ரீசார்ஜ் உடனடியாக பெற
என்ன தம்பி, லேடிஸ் பேசுதே, லவ்வா? லவ்வா?
பாப்பா, அது கம்பெனி நம்பர்ப்பா.
போய் சொல்லாதடா. லவ் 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 கேக்குது.
ஏங்க என்னங்க புள்ளைய போட்டு இப்படி அடிக்கிறீங்க?
லவ் லவ். ஏண்டி ஒரு பொம்பளை பிள்ளை கால் பண்ணுது, லவ் பண்றாண்டி இவன். ஆ?
அப்படிலாம் இல்லம்மா, அப்பா போய் சொல்றாருமா.
ஏண்டி நம்பர்ல கால் வருதுல, ஸ்பீக்கர்ல போட.
எப்பாடி இங்க வா, ஸ்பீக்கர்ல போடு.
உங்களின் ரீசார்ஜ் முடிவடைந்து விட்டது.
ஆ?
ரீசார்ஜ் உடன்
என்னப்பா?
அம்மா, இது கம்பெனி கால்மா.
ஓ, கம்பெனி லவ்வா? அன்னைக்கு லவ் லவ் கேக்குதாடா? Love W W F champion.
என்னப்பா குமாரே, பாத்தியா காதல் கேக்குது. ஐயய்யா அங்கிள், நீங்க சொன்னதுக்காகலாம் விட மாட்டான், அது ட்ரூ லவ். ட்ரூ லவ்வா? அட ஆமா அங்கிள், அவங்க கால் பண்ணா மட்டும் இல்ல, நீங்க யாரு கால் பண்ணாலும் அந்த புள்ள தான் பேசும் பாருங்களேன். என்னப்பா சொல்ற? பண்ணுங்க அங்கிள்.
உங்களின் ரீசார்ஜ் முடிவடைந்து விட்டது.
அடே அந்த துப்பாக்கி எடுத்துரு அடியே. ஏய் சாவுடா.